உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் சொல்லட்டுமா? அதாவது தமிழகத்திலே பணக்கார மாவட்டம் எதுன்னு தெரியுமா? அதில் முதல் 10 இடம் பிடிச்சிருக்கிற மாவட்டங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது ஒரு மாவட்டத்தை பணக்கார மாவட்டம் எதை வச்சு சொல்கிறாங்கன்னா, அந்த மாவட்டத்தில் இருக்கிற ஒரு தனி நபரோட சராசரி வருமானத்தை கொண்டு தான் சொல்கிறாங்க. ஒரு தனிநபரோட சராசரி வருமானம் எதை வச்சு கணக்கு பண்ணுறாங்கன்னா, அந்த மாவட்டத்தில் இருக்கிற தொழில்துறை, உற்பத்தி, ஆலைகள், ஏற்றுமதி மற்றும் விவசாயம், இதன் மூலமாக அந்த மாவட்டத்தோட வருமானத்தை கணக்கிடுறாங்க. இந்த ஒட்டுமொத்த வருமானத்தையும் ஒன்று கூட்டி அங்கே வாழ்கிற மக்களோட எண்ணிக்கையை கொண்டு வகுத்தா ஒரு தனிநபரோட சராசரி வருமானம் எவ்வளோன்னு சொல்லி தெரிஞ்சிடும். அதில் எது அதிகமாக இருக்குதோ அதுதான் பணக்கார மாவட்டமாக சொல்கிறாங்க. அதில் டாப் 10ல் இருக்கிற மாவட்டத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நினைக்கலாம் எப்படியும் சென்னை தான் இதில் ஃபஸ்ட் இடம் இருக்குன்னு சொல்லிட்டு. சென்னை இந்த டாப் 10ல் இல்லவே இல்லை. அதை பற்றி கடைசியில் சொல்கிறேன். இப்போது இந்த டாப் 10ல் முதலிடம் பிடிச்சிக்கிற மாவட்டம் எதுன்னு சொல்லி பார்க்கலாம். தமிழகத்தோட பணக்கார மாவட்டத்தில் முதலிடம் பிடிச்சிக்கிறது இந்தியாவோட கடைக்கோடி மாவட்டமான கன்னியாகுமரி தான். இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் அதிகம் பேர் வசதியாக வாழ்கிறாங்களாம். ஏன்னா தமிழகத்தோட அரசு துறைகளில் அதிகம் பேர் இந்த கன்னியாகுமரி சேர்ந்தவங்க தான் இருக்கிறாங்களாம். அது மட்டும் இல்லாமல் கேரளா அரசு துறையிலையும் இந்த கன்னியாகுமரி சேர்ந்தவங்க தான் இருக்கிறாங்களாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, தமிழ்நாட்டிலேருந்து வெளிநாட்டில் அதிகம் பேர் வேலை பார்க்குறவங்க இந்த ஊரை சேர்ந்தவங்க தான். அது மட்டும் இல்லை, ரப்பர் ஏற்றுமதியிலையும் முன்னிலையில் இருக்கிறது இந்த மாவட்டம் தான். அப்புறம் மீன் வளம், அப்புறம் இந்த சுற்றுலாத்துறை, இது எல்லாத்துலேயுமே கலக்கிட்டு வரதுனால தான் கன்னியாகுமரி நம்பர் 1 இடத்துல இருக்குது. இந்த மாவட்டத்தோட ஒரு தனிநபரோட சராசரி வருமானம் எவ்வளோ தெரியுமா? 81,094 ரூபாய். இதனால தான் இந்த மாவட்டம் தமிழகத்தில் பணக்கார மாவட்டத்தில் முதலிடம் பிடிச்சிருக்குது. தமிழகத்தோட பணக்கார மாவட்டங்களில் ரெண்டாவது இடம் பிடிச்சிக்கிற மாவட்டம் எது தெரியுமா? டாலர் நகரம், பின்னலாடை நகரம்னு சொல்கிற திருப்பூர் தான். இந்த திருப்பூர் இந்தியாவின் பின்னலாடை மையமாக இருக்குது. இதை இந்தியாவின் பின்னலாடை தலைநகரம் கூட சொல்லலாம். இந்த திருப்பூரில் இந்தியா, இலங்கை மற்றும் நேபாள் இந்த பல்வேறு பகுதிகளிலிருந்து கிட்டத்தட்ட 5 லட்சம் தொழிலாளர்கள் வேலை செய்கிறாங்க. 40 வருஷத்துக்கு முன்னாடி சிறு சிறு கிராமங்களுக்கு சூழ்ந்த ஒரு சிறிய நகரமாக தான் இந்த திருப்பூர் இருந்துச்சு. இப்போது தமிழகத்திலேயே ரெண்டாவது பணக்கார மாவட்டமாக இந்த திருப்பூர் வளர்ந்து நிற்குது. இந்த திருப்பூரில் ஒரு தனிநபரோட சராசரி வருமானம் எவ்வளோ தெரியுமா? 72,479 ரூபா. இதனாலேயே தமிழகத்தோட ரெண்டாவது பணக்கார மாவட்டமாக திருப்பூர் இருக்குது. இந்த லிஸ்ட்டில் மூணாவது இடம் பிடிச்சிக்கிற மாவட்டம் எது தெரியுமா? திருவள்ளூர். இந்த மாவட்டத்தோட பொருளாதாரம் பெரும்பாலும் விவசாயம் மற்றும் அதனுடன் தொடர்புடைய செயல்பாடுகள் நம்பி தான் இருக்குது. இந்த மாவட்டத்தில் இருக்கிற மொத்த தொழிலாளர்களில் 47% பேர் விவசாயத்துறையில் தான் ஈடுபட்டுக்கிறாங்க. ஆனால் இது மட்டுமே இந்த மாவட்டத்தோட வாழ்வாதாரமானு கேட்டிங்கன்னா அது மட்டும் கிடையாது. இந்த திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி, அம்பத்தூர், சிப்காட்டில் இருக்கிற பெரிய பெரிய தொழிற்சாலைகள், உதாரணத்துக்கு இந்த ஹிந்துஸ்தான் மோட்டார்ஸு, இந்த பிரிட்டானியா கம்பெனி, அப்புறம் அசோக் லேலண்ட், இந்த மாதிரி பெரிய பெரிய கம்பெனிங்க இருக்கிறனால தான் இந்த மாவட்டத்தை மூணாவது பணக்கார மாவட்டமாக மாற்றிருக்குது. இந்த மாவட்டத்தோட ஒரு தனிநபர் வருமானம் எவ்வளோ தெரியுமா? 70,778 ரூபாய். அதனாலேயே இது தமிழகத்தோட மூணாவது பணக்கார மாவட்டமாக இருக்குது. தமிழகத்தோட பணக்கார மாவட்டங்களில் நான்காவது இடம் பிடிச்சிக்கிற மாவட்டம் விருதுநகர். இந்த விருதுநகரில் ஆயில், காஃபி, தானியங்கள் மற்றும் மிளகாய் உற்பத்தி செய்கிறதோட அந்த ஸ்பின்னிங் மில்லு, கைத்தறி ஆலைகள் இதெல்லாம் இருக்கிறதால இங்கே ஒரு தனிநபரோட வருமானம் எவ்வளோ தெரியுமா? 70,689 ரூபாய். இதனாலேயே இந்த மாவட்டம் தமிழகத்தில் நான்காவது பணக்கார மாவட்டமாக இடம் பிடிச்சிருக்குது. இந்த லிஸ்ட்டில் அஞ்சாவது பணக்கார மாவட்டமாக இருக்கிறது தெரியுமா? கோவில்களின் நகரம்னு சொல்லப்படுற காஞ்சிபுரம். இந்த காஞ்சிபுரம் ஒரு புனித நகரமாக கூட சொல்லப்படுது. அப்படியாப்பட்ட காஞ்சிபுரம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வணிக நகரமாக மாறிட்டு வருது. முக்கியமாக விவசாயம் மற்றும் பட்டு தொழில் துறைகள் காஞ்சிபுரத்தோட பொருளாதாரத்தில் முக்கிய பங்கு வகிக்குது. அது மட்டும் தான் கேட்டிங்கன்னா பொருளாதாரத்தில் முக்கிய பங்கு வகிக்கிற இன்னொரு தொழில் பார்த்தீங்கன்னா சுற்றுலாத்துறை. இதனால் காஞ்சிபுரத்தோட ஒரு தனிநபர் வருமானம் எவ்வளோ தெரியுமா? 70,667 ரூபாய். இதனால தான் காஞ்சிபுரம் தமிழகத்தோட ஐந்தாவது பணக்கார மாவட்டமாக வளர்ந்து நிற்குது. அடுத்து தமிழகத்தோட பணக்கார மாவட்டங்களில் ஆறாவது இடம் பிடிச்சிக்கிற மாவட்டம் கோயம்புத்தூர். கோயம்புத்தூரில் ஒரு தனிநபரோட சராசரி வருமானம் 65,781 ரூபாய். இதனால தான் இந்த மாவட்டம் ஆறாவது இடம் பிடிச்சிருக்குது. அடுத்து இந்த லிஸ்ட்டில் ஏழாவது இடம் பிடிச்சிருக்கிற மாவட்டம் மலைக்கோட்டை நகரமான திருச்சி. திருச்சியில் ஒரு தனிநபரோட சராசரி வருமானம் 65,011 ரூபாய். இதனாலேயே இது ஏழாவது இடம் பிடிச்சிருக்குது. அடுத்து இந்த லிஸ்ட்டில் எட்டாவது இடம் பிடிச்சிருக்கிற மாவட்டம் தூத்துக்குடி. தூத்துக்குடியில் ஒரு தனிநபரோட சராசரி வருமானம் 63,467 ரூபாய். இதனாலேயே தூத்துக்குடி பணக்கார மாவட்டத்தில் எட்டாவது இடம் பிடிச்சிருக்குது. அடுத்து இந்த லிஸ்ட்டில் ஒன்பதாவது இடம் பிடிச்சிக்கிற மாவட்டம் ஜவுளி நகரம்னு சொல்ல போகிற ஈரோடு தான். ஈரோட்டில் ஒரு தனிநபரோட சராசரி வருமானம் 61,631 ரூபாய். இதனால் இந்த மாவட்டம் ஒன்பதாவது இடம் பிடிச்சிருக்குது. அடுத்து தமிழகத்தோட பணக்கார மாவட்டத்தில் 10வது இடம் பிடிச்சிக்கிற மாவட்டம் கரூர். கைத்தறி நகரம்னு சொல்ல போகிற இந்த கரூரில் ஒரு தனிநபரோட சராசரி வருமானம் 61,181 ரூபாய். இதனாலேயே பணக்கார மாவட்டத்தில் 10வது இடத்துக்கு கரூர் வந்துருச்சு. இதெல்லாம் கரெக்டு தான். இந்த டாப் 10ல தமிழ்நாட்டோட தலைநகரம் சென்னை வரலையே, அது ஏன்னு நீங்கள் கேட்கறது புரியுது. அதாவது சென்னையில் இந்த தொழில்துறை நிறுவனங்கள், உற்பத்தி ஆலைகள், மேலை நாட்டு கலாச்சாரத்துடன் கூடிய அதிக சம்பளம் வாங்கி வாழ்கிற மக்கள்லாம் இருக்க தான் செய்கிறாங்க. எந்த அளவுக்கு பணக்கார மக்கள் இருக்கிறாங்களோ அதே அளவுக்கு ஏழை ஏழை நடுத்தர மக்களும் அதிகப்படியாக தான் இருக்கிறாங்க. சென்னையில் அதிகப்படியான மக்கள் வாழ்றதால ஒரு தனிநபரோட சராசரி வருமானம் இங்கே வந்து குறையுது. அதனாலேயே சென்னை இந்த டாப் 10 இடத்துக்குள்ள வரல. சென்னையில் ஒரு தனிநபரோட சராசரி வருமானம் எவ்வளோ தெரியுமா? 57,706 ரூபாய். இதனால சென்னை பார்த்தீங்கன்னா இந்த பணக்கார மாவட்டத்தில் 12வது இடம் பிடிச்சிருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு அப்படியே ஒரு ஷேர் பண்ணி விட்ருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு அந்த ஆல் பட்டனை அழுத்தி விட்ருங்க. மீண்டும் நல்ல தகவலோட உங்களை சந்திக்கிறேன். Bye bye.